August 21. புனித பத்தாம் பத்திநாதர். பிரான்ஸ் நாட்டில் ரியேஸ் பகுதியில் வாழ்ந்த ஜியோவானி பட்டிசா சார்தோ மார்கரிதா பெற்றோருக்கு கிபி 1835ஆம் ஆண்டு பிறந்தார் திருத்தந்தை பத்தாம் பத்திநாதர். ஜோசப் மெல்கியோர் சார்தோ என்ற இயற்பெயரினை கொண்ட இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி 1858ஆம் ஆண்டு குருவாக திருப்பொழிவு பெற்றார். மறையுரையில் சிறந்து விளங்கிய இவர் கிபி 1867ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் சால்சானோ பகுதியின் தலைமை குருவாக பொறுப்பேற்று ஆலயங்களையும் மருத்துவமனைகளையும் கட்டி எழுப்பினார். கிபி 1884ஆம் ஆண்டு மன்தூவா மறைமாவட்ட ஆயராக உயர்த்தப்பட்ட ஜோசப் அருட்பணியாளர்களுக்கும் குரு மாணவர்களுக்கும் பயிற்சி கொடுப்பதனை முக்கிய பணியாக மேற்கொண்டார். கிபி 1893ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்ட ஆயர் ஜோசப் கிபி 1903ஆம் ஆண்டு திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டு தம் பெயரினை பத்தாம் பத்திநாதர் என்று தேர்ந்து கொண்டார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவரும் அனுதினமும் நற்கருணை உட்கொள்ளலாம் என்று அறிவித்த இவர் கிபி 1918ஆம் ஆண்டு திருச்சபையின் சட்ட திட்டங்களை திருத்தம் செய்து புதிய சட்ட தொகுப்பினை வெளியிட்டார். ஏழையாக பிறந்தேன், ஏழையாகவே வளர்ந்தேன், ஏழையாகவே இறக்க விரும்புகின்றேன் என்று கூறிய திருத்தந்தை பத்தாம் பத்திநாதர் கிபி 1914ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் நாள் விண்ணகம் சென்றார்.
தனது ஆட்சி காலத்தில் திருச்சபையில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து திருச்சபையினை நன்கு வழிநடத்திய திருத்தந்தை பத்தாம் பத்திநாதரை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1954ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி முதன் முதலாக நற்கருணை உட்கொள்பவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பத்தாம் பத்திநாதர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது அழைப்புக்கேற்ற வாழ்வினை நேர்மையோடு வாழ்வதற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.